Very good morning to all. So நம்ம என்ன Madras High Court recruitment. So Madras High Court recruitment, ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சோபிதார், ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட்டு, அதே மாதிரி இந்த ஜட்ஜஸ் கூடைய பிஏ, பர்சனல் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ராருடைய பர்சனல் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருந்தாங்க. அதற்கான எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் எடுத்த அனைவரையும் டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதையும் பிடிஎஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணும்போது என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்களோ அதே ப்ரொசீஜர்ஸ் யூஸ் பண்ணி தான் வந்து பண்ணணும். ஸோ உங்களுடைய லாகின் பண்ணி அதற்கு பிறகு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ணணும். குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள்னால் எவ்வளவு, ஸோ என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேருக்குமே. ஸோ அதே மாதிரி நம்ம கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நீதிபதியின் தனிப்பட்ட உதவியாளர், பதிவாளர், ஜென்ரலின் தனிப்பட்ட உதவியாளர், அப்புறம் வந்து பதிவாளருடைய தனிப்பட்ட உதவியாளர், அப்புறம் துணை பதிவாளருடைய எழுத்தர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிற பணியிடங்கள் எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள்லாம் எவ்வளவு? ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, சோபிதார், ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட் இதற்கான குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் வந்து பார்ட் ஏல பத்து மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும், பார்ட் பியில் பத்து மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். ஸோ இந்த பத்து மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்த அனைவருமே, ஸோ பத்து மதிப்பெண் பத்து மதிப்பெண் எடுத்திருந்தாலும் அப்லோட் பண்ணலாம். பத்து மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்த அனைவருமே சான்றிதழ் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி நாலு எட்டு அன்றைக்கி நடந்த எக்ஸாமினேஷன் இதனுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லி இப்போ இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Madras High Court service and possess valid certificate issued by the competent authority on before date notification respect of claims made in their online application destitute widow. அப்புறம் வந்து shall upload following documents certificates in the recruitment portal of Madras High Courts by login rest credential email I D அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய லாகின் ஐடி யூஸ் பண்ணி இந்த கீழ்கண்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். இதற்கான லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ செப்டம்பர் மாதம், இந்த மாத இது செவ்வாய்க்கிழமைக்குள்ளார. ஸோ இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. சனி, ஞாயிறு, திங்கள், இந்த மூன்று நாட்களுக்குள்ளார அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து பண்ணணும். லாகின் பண்ணி பண்ணணும். உங்களுக்கு ஆல்ரெடியே அந்த லாகின் பேஜ் தெரியும், அதில் வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணணும். அதில் நீங்கள் போய்ட்டு ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதில் வந்து நீங்கள் பண்ணணும். சரி, என்ன டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து டென்த்து, டுவெல்த்து, ஸோ இதுதான் வந்து அப்லோட் பண்ணணும். டிசி வந்து கம்பல்சரியாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் பண்ணியிருப்பீங்க, டிகிரி பண்ணியிருந்தால் எலிஜிபிள் கிடையாதுன்றது சொல்லியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் இந்த டென்த்து டுவெல்த்து படித்தவங்க மட்டும்தான் இந்த டிசி வந்து வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். ஸோ டிகிரி டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்னு இருந்தால் கூட வந்து பண்ணலாம். ஹையர் குவாலிஃபிகேஷனாக இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணுறாங்கன்றது தெரியல. ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரியாக வேணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மிச்ச டாக்குமெண்ட்ஸ் கூட அப்ளிகேபிள் தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் டிசி வந்து அப்லோட் பண்ணி ஆகணும்.
பார்ட் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா பர்சன் வித் ஸ்டடிடு டிசபிலிட்டி வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, தமிழ் அரசு பள்ளியில் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தாலும் அது வந்து எலிஜிபிள் தான். ஸோ டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள். எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, ஸோ எங்கேயாவது இந்த கேன்டீன் அட்டண்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இல்லை வந்து இந்த செக்டாரில் ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அது இருந்தால் மட்டும் போதுமானது. ஸோ இல்லைனா விட்டுறலாம். அடுத்தது அதர்ஸ் என்சிசி, அந்த bond labours, discharge of temporary government employee இந்த மாதிரி இருக்குன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். என்ஓசி சர்டிஃபிகேட்டு, வேறு எதுலையாவது கவர்மெண்ட் செக்டார்லேயோ இல்லை நிறுவனங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதனுடைய என்ஓசி, அதாவது தனியார் துறை இல்லாமல், தனியார் துறை தேவை கிடையாது, அரசு துறையில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து இந்த ப்ரொசீஜர் படி தான் பண்ணணுன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இந்த ஹைகோர்ட்டுடைய வெப்சைட் வந்து உங்களுடைய லாகின் பேஜ் மறந்து போச்சு அப்படின்னா ஃபர்கெட் கொடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. The above said documents shall be upload by the using login credential. So உங்களுடைய அஃபிஷியல் லாகின் பண்ணி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. The said documents shall be black and white only. So கலரில் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. கருப்பு நிறத்தில் க அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து அதை கன்வெர்ட் பண்ணி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். In said document should be visible and clear, கிளியராக விசபிள் ஆகிற மாதிரி உள்ளதாக வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று தினமே இதனுடைய அஃபிஷியல் அப்டேட் அப்படின்றத ஹைகோர்ட்டினுடைய வெப்சைட்டில் வந்து கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி தான் நமக்கு அந்த பர்சனல் அசிஸ்டண்ட்டு கொடுத்துருக்காங்கல்ல, ஜட்ஜஸுடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டு, ரிஜிஸ்ட்ராருடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டு, ரெக்கார்டு அந்த மெயின்டைன் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க் எடுத்தாலே போதுமானது இதற்கு மட்டும். ஸோ நாங்கள் வந்து பதினஞ்சு பதினஞ்சு மார்க் எடுத்திருக்கேன் சார், நான் வந்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம். இதற்கு பிறகு ஒரு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டு, இப்போ எப்படி மாவட்ட நீதிமன்றத்துக்கு ஷார்ட் லிஸ்டட் லிஸ்ட்டு விட்டாங்களோ, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கேண்டிடேட் வந்து கூப்பிட்டாங்களோ, அதே மாதிரி இந்த கேண்டிடேட் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்கு வந்து கூப்பிடுவாங்க. அதற்கு பிறகு ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரெகுலராக போயிட்டுருக்கு. ஸோ அதே ப்ரொசீஜர் தான் ஹைகோர்ட்டுக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. முதல்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அதற்கு பிறகு வந்து உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், ஸ்கில் டெஸ்ட்னால் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் டேரெக்டாக வந்து போஸ்டிங் தான். ஸோ இதில் வந்து வேறு ஒன்றும் பெரிய ப்ராசஸ் கிடையாது. ஸோ ப்ராக்டிக்கல் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி டேரெக்ட் இன்டர்வியூவாக இருந்தது, இன்டர்வியூ கிடையாது, டேரெக்டாக ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் தான், அப்படி தான் இருக்கும். ஸோ வேறு ஒன்றும் இதில் பெரிய ப்ரொசீஜர்ஸ் வந்து கிடையாது. ஸோ இதனால் மினிமம் குவாலிஃபைங் மார்க் எடுத்தால் யார் வேணாலும் டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணலாம். கண்டிப்பாக கூப்பிடுவாங்க அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. ஸோ கட் ஆஃப் எடுத்தவங்க மட்டும்தான், அந்த அதிகபட்ச மதிப்பெண்கள் எடுத்தவங்க மட்டும் தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா செகண்ட் லிஸ்ட்டு, தேர்ட் லிஸ்ட்டு இதே மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ தேர்வு எழுதியிருக்கீங்க, மினிமம் குவாலிஃபைங் மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க அப்படின்றதோட ஹோப்போடு வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள். இல்லைனா இவங்களே ஹைகோர்ட் செல்லுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் எப்படி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணுன்றதை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மினிமம் குவாலிஃபைங் மார்க் எடுத்த எல்லாருமே சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படலாம். ஸோ அதனால் இந்த ரேஷியோ வந்து ஒன் is to ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பணியிடத்துக்கு மேலே, ஸோ ஒரு நான்கு பணியிடங்களுக்கு மேலே ஒரு போஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா ஒன் is to five ratio அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒன் is ten கூப்பிட வாய்ப்பு இருக்குது. அதனால் குவாலிஃபைங் மார்க் எடுத்த எல்லாருமே டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.